கீதை எனும் வேதம் கூறுகின்ற சாரம் உங்கள் உள்ளம் தேடி பாயும் பொன்னான நேரம். கீதை எனும் வேதம் கூறுகின்ற சாரம் உங்கள் உள்ளம் தேடி பாயும் பொன்னான நேரம். கணம் கணமும் நெருங்குகின்ற மரணத்தை கச்சிதமாய் மறக்க வைத்து நடிக்க வைப்பதாரோ? தினம் தினமும் தேடுகின்ற உண்மையை மாய மனமெனும் போர்வையிட்டு மறைத்து வைப்பதாரோ? கொந்தளித்து எழுகின்ற முன்வினையும் ஆசை கொண்டு இழுக்கின்ற மறுமுனையும் செய்கின்ற செயலுக்கெல்லாம் எதிர்வினையும் தீருகின்ற காலம் அது எக்காலம் என ஏங்குகின்ற உயிருக்கெல்லாம் பொற்காலம் இது பொற்காலம். கீதை எனும் வேதம் கூறுகின்ற சாரம் உங்கள் உள்ளம் தேடி பாயும் பொன்னான நேரம். கீதை எனும் வேதம் கூறுகின்ற சாரம் உங்கள் உள்ளம் தேடி பாயும் பொன்னான நேரம்.
வணக்கம் நேயர்களே, bhagavad Gita வாழ்வியல் கண்ணோட்டம் என்ற நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம் கீதையில் ஆன்மாவை பற்றி என்ன கூறப்பட்டுள்ளது, ஆன்மாவின் தன்மை என்ன, ஆத்மாவின் சொரூபம் என்ன, இதை பற்றி தான் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். நம்முடைய அனைத்து கேள்விகளுக்கும் விடையளிக்க வந்துள்ளார் நமது அன்பு சகோதரி சௌமியா அவர்கள். இவர்கள் கடந்த 22 ஆண்டு காலமாக இந்த ராஜயோகாவை பயின்றும் பயிற்றுவித்தும் வருகிறார்கள். மினிஸ்ட்ரி ஆஃப் அக்ரிகல்ச்சர் சென்ட்ரல் கவர்மெண்டில் பணிபுரிந்துள்ளார்கள். இப்பொழுது ஆன்மீக சேவையில் ஈடுபட்டுள்ளார்கள். வணக்கம் சகோதரி.
வணக்கம். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. சென்ற நிகழ்ச்சியில நீங்க கூறினீர்கள், யார் பிறக்கிறார்களோ அவர்கள் கண்டிப்பாக மரணம் அடைந்துதான் ஆக வேண்டும். யார் மரணம் அடைகிறார்களோ அவர்கள் மறுபடியும் பிறந்துதான் ஆக வேண்டும் என்று கூறினீர்கள். இதன் விளக்கம் என்ன?
இதன் விளக்கத்தை தெரிந்து கொள்வதற்கு முன்னால் நாம் யார், நாம் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அறிந்து கொள்ளும் பொழுது அதன் பொருள் தானாகவே விளங்கும். கீதையில் சொல்லப்பட்ட ஒரு ஸ்லோகத்தை இப்போ நம்ம கேட்கலாம். தேஹி நித்யம் அவத்யோயம் தேஹே சர்வஸ்ய பாரத, தேஹி நித்யம் அவத்யோயம் தேஹே சர்வஸ்ய பாரத, தஸ்மாத் சர்வாணி பூதானி ந த்வம் சோசிதுமர்ஹசி, தஸ்மாத் சர்வாணி பூதானி ந த்வம் சோசிதுமர்ஹசி. அர்ஜுனனுக்கு பகவான் என்ன சொல்றார் இந்த ஸ்லோகத்தில் அப்படின்னாக்க, தேஹி நித்யம் அவத்யோயம் தேஹே சர்வஸ்ய பாரத, பாரத அப்படின்னாலே பரத வம்சத்தை சேர்ந்தவனே அர்ஜுனனே, தேஹே சர்வஸ்ய அனைவருடைய உடலிலும் தேஹி அதாவது இதை இயக்கக்கூடிய ஆன்மாவானது நித்தியம் சாஸ்வதமாக இருக்கு. தஸ்மாத் சர்வாணி பூதானி அனைத்து ஜீவராசிகளுக்குள்ளும் இருக்கும் இந்த ஆன்மாவானது சாஸ்வதமானது, அழிவற்றது. ஆகையால் நத்வம் சோசித்தும் அருகசி, நீ இப்போ வருந்த தேவையில்லை. இப்போ தேஹி அப்படிங்கிற ஆன்மாவானது எல்லாருக்குள்ளும் இருக்கு, இது அழிவற்றது. சோல் அப்படிங்கிறது, தேஹி அப்படிங்கிறது ஆன்மாவுடைய இன்னொரு பெயர்னு கூட சொல்லலாம். இந்த ஆன்மாவானது நித்தியமாக இருக்கக்கூடியது, சாஸ்வதமானது. அதனால நீ வருத்தப்படணும்னு அவசியமே இல்லை அப்படின்னு இதில் அர்ஜுனனுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
ரொம்ப அழகா சொன்னீங்க. உடல் என்பது அழியக்கூடியது, உயிர் என்பது அழிவற்றது. இந்த ரெண்டுக்குள்ள இருக்கக்கூடிய வேறுபாடை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்?
இந்த ஸ்லோகமும் கீதையில ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கு. உடல் வேறு ஆத்மா வேறு அப்படிங்கிற அதை விளக்குற மாதிரி. அந்த ஸ்லோகம் என்ன அப்படின்னாக்க, பிரகிருதிம் புருஷம் செய்வ வித்தயநாதி உபாவபி, பிரகிருதிம் புருஷம் செய்வ வித்தயநாதி உபாவபி, விகாராம்ச்ச குணாம்ச்சைவ வித்தி பிரகிருதி சம்பவாத். அதாவது இந்த உடல் இயற்கை, இதை இயக்கக்கூடிய ஆன்மா புருஷ். இயற்கை பிரகிருதி புருஷ், அந்த இது ரெண்டுத்தோடைய ஒரு விளையாட்டு தான் இந்த உலக நாடகமே அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ இந்த வந்து இது ரெண்டுமே உபாவப்பி, இது ரெண்டுமே அனாதியானது, இது எப்பொழுதுமே இருக்கக்கூடியது. இயற்கையும் இருக்குது, ஆன்மா அதை இயக்கக்கூடிய புருஷனான ஆத்மாவும் எப்போதும் இருக்குது. ஆனால் விகாராம்ச்ச குணாம்ச்சைவ பிரகிருதி சம்பவாத், இயற்கையோடு தொடர்புல எப்போ ஆன்மா வருதோ அப்போதான் அதுக்குள்ள விகாரங்கள் குணங்கள் இது எல்லாமே உற்பத்தி ஆறுது. அப்போ உடல் வேறு ஆன்மா வேறு அப்படிங்கிறது புரியுது. உடல் என்பது இயற்கையால் ஆன ஒரு பொருள், ஆன்மா அப்படிங்கிறது இதற்கு அப்பாற்பட்ட பொருள். இது அழிவில்லாதது, இது அழியக்கூடியது. அப்போ ஆன்மா சாஸ்வதமானது அப்படிங்கிறத விளக்கக்கூடிய விதத்துல கீதையில பல ஸ்லோகங்கள் சொல்லப்பட்டிருக்கு.
ரொம்ப அழகாக உடல் பற்றியும் உயிர் பற்றியும் ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. அடுத்தது இப்ப நான் ஒரு சின்ன உதாரணம் கொடுக்குறேன். இப்ப நம்ம ஒரு கத்தியால ஒரு வேலை செய்து கொண்டு இருக்கிறோம்னு நினைக்கலாம். அப்ப அந்த கத்தி கையில படுற போது நமக்கு வலி ஏற்படுகிறது. இதே ஒரு உயிர் ஒரு உடலை விட்டு சென்ற பின் அந்த ஹாஸ்பிட்டல்ல என்ன செஞ்சாலும் அந்த உடலுக்கு அந்த வலி ஏற்படுவதில்லை. இதிலிருந்து உயிரை பற்றியும் உடலை பற்றியும் விளக்கம் நீங்கள் தர முடியுமா?
இது சம்பந்தமா ஒரு ஸ்லோகம் இருக்கு கீதையில. அது என்ன அப்படின்னாக்க, காரியகாரண கர்த்ருத்வே ஹேது பிரகிருதிருச்யதே, காரியகாரண கர்த்ருத்வே ஹேது பிரகிருதிருச்யதே, புருஷ சுகதுக்கானாம் போக்திருத்வே ஹேதுருச்யதே. அதாவது காரிய காரணங்கள், இயற்கையாலான இந்த உடல் வந்து எல்லாத்தையும் இயக்கிறது. ஆனால் சுக துக்கங்களை அனுபவிக்கக்கூடிய விஷயத்துல இது புருஷ், அந்த ஆத்மா தான் காரணமாக அமையிறது அப்படின்னு இதில் விளக்கம் கொடுத்துருக்கு. அதாவது உடல் இயக்கப்படுறது இயற்கையால் இயங்குறது அது. ஆனால் அந்த வலி துக்கம் அப்படின்னு வரும்பொழுது வலி என்பது உடலுக்கு தான் உண்டு, துக்கம் வேதனை வருத்தம் இது ஆன்மாவிற்கு தான்.
அதனால தான் நம்ம இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, வந்து நம்ம வீட்டில் சமைக்கிறோம், ஒரு ஏதாவது ஒன்று பண்ணுறோன்னா ஒரு கையில் வந்து கேஸ் கிட்ட நெருப்பு கிட்ட கை பட்டு எடுத்துனா கூட நமக்கு அந்த சூடு பொறுக்கலை. ஆனால் இறந்த பிறகு உடலையே எரிக்கும் பொழுது வலியோ வருத்தமோ எதுவுமே இல்லை. ஏன்னா இதையெல்லாம் அனுபவிக்கக்கூடிய ஆன்மாவானது அதிலிருந்து வெளியில் போயிடுது. அப்போ இந்த சுக துக்கங்கள் அனுபவிக்கக்கூடியது எது அப்படின்னா ஆன்மாதான்.
ரொம்ப அழகா சொன்னீங்க. That is, ஒரு உடல்ல உயிர் இருக்கிற போது அந்த உயிர் வந்து அந்த துக்கத்தை அனுபவம் செய்கிறது. அந்த உயிர் அந்த உடலை விட்டு பிரிந்த பின் அந்த உடலை எரிக்கும் பொழுது அந்த உடலுக்கு அந்த வலி இருப்பதில்லை. இப்போ நான் யார், இதில் நான் உடலா உயிரா, இதற்கு ஒரு விளக்கம் தர முடியுமா?
நான் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி ஆன்மீகத்தோடைய முதல் கேள்விதான் அது. இன்னைக்கு மனிதன் வந்து சந்திர மண்டலம் வரைக்கும் போக முடியறது, ஆனால் தனக்குள்ள நம்மளால் எட்டி பார்க்க முடியல, அதை தெரிஞ்சுக்க முடியல. ஸோ கீதையில் தன்னை உணர்தல் அப்படிங்கிற ஒரு டாபிக் வரும்பொழுது அது ஒரு முக்கியமான விஷயமே நான் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான். இதில் பகவான் என்ன சொல்லியிருக்கார் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். இதம் ஷரீரம் கௌந்தேய க்ஷேத்ரமித்யபிதீயதே, இதம் ஷரீரம் கௌந்தேய க்ஷேத்ரமித்யபிதீயதே, ஏதத்யோ வேத்தி தம் பிராஹுஹ க்ஷேத்ரக்ய இதி தத்விதஹ, ஏதத்யோ வேத்தி தம் பிராஹுஹ க்ஷேத்ரக்ய இதி தத்விதஹ. இந்த ஸ்லோகத்தில் அர்ஜுனனுக்கு பகவான் என்ன சொல்றார் அப்படின்னாக்க, இதம் ஷரீரம், இந்த உடலானது, க்ஷேத்திரம் இத் அபிதீயதே, இதை வந்து ஒரு களம் அல்லது ஃபீல்டு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு பிறகு என்ன சொல்றார் அப்படின்னாக்க, இதை யார் ஃபீல்டு, இது ஒரு களம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாங்களோ அவன்தான் க்ஷேத்ரக்யன். க்ஷேத்ரக்ய இதி இத்யபிதீயதே. அப்போ இதை க்ஷேத்திரம் க்ஷேத்ரக்யன், உடல் வேறு ஆன்மா வேறு, நான் யார் அப்படிங்கும்பொழுது உடல் என்பது ஒரு க்ஷேத்திரம், இதை இயக்கக்கூடிய சக்தியானது க்ஷேத்ரக்யன் ஆன்மா. இதுக்கு தேகின்னு ஒரு பேரும் கேட்டோம் நம்ம இதுக்கு முன்னாடி. இதில் என்ன சொல்லியிருக்குன்னா க்ஷேத்ரக்யன், இந்த ஃபீல்டை ஆப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு சக்தி அப்படின்னு கூட சொல்லலாம் இதை. இது அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னாக்க, ஐந்து தத்துவங்களாலான உடல் வந்து அழியக்கூடிய ஒன்றாக இருந்தாலும் இதை இயக்கக்கூடிய இந்த ஆன்ம சக்தியானது அழிவற்றது. இதை தான் நம்ம சொல்கிறோம் எட்டர்னல், இம்மார்டல். ஆன்மாவுடைய அமரத்துவத்தை திரும்ப திரும்ப கீதையில வலியுறுத்துறார் பகவான்.
ரொம்ப அழகா சொன்னீங்க. உயிர் என்பது அழிவற்றது அல்லது ஆன்மா அழிவற்றது, உடல் அழியக்கூடிய ஒன்று. அப்போ இந்த ஆன்மா தான் ஒரு ஆபரேட்டரா இருக்கு. இந்த கண்கள் மூலமா பார்க்குது, காதுகள் மூலம் கேட்பதும் ஆத்மாதான், வாய் மூலம் பேசுவதும் ஆத்மாதான்.
இப்போ நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். அப்போ மரணம் என்பது ரொம்ப நார்மலா, நேச்சுரலா, ஒரு இயற்கையான ஒன்றா?
நிச்சயமாக. ஏன்னா இன்னைக்கு இந்த கேள்வி வந்து எல்லார் மனசுக்குள்ளேயும் இருக்கு. எவ்வளவு நோய்வாய்ப்பட்டு இறந்தாலும் ஐயோ திடீர்னு போயிட்டாங்களே அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. இது சம்பந்தமா கீதையில என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்க, தேஹினோஸ்மின் யதா தேஹே கௌமாரம் யௌவனம் ஜரா, தேஹினோஸ்மின் யதா தேஹே கௌமாரம் யௌவனம் ஜரா ததா தேகாந்தர பிராப்திஹி தீரஸ்தத்ர ந முஹ்யதி, ததா தேகாந்தர பிராப்திஹி தீரஸ்தத்ர ந முஹ்யதி. எப்படி இதில் வந்து ஒரு குழந்தை பிறந்தாக்க குழந்தை பருவம், அப்புறமா வாலிப பருவம், முதுமை பருவம், எப்படி நேச்சுரலாக இந்த மாற்றம் உடல்ல ஏற்படுதோ, கௌமாரம் யௌவனம் ஜரா, ஜரானா முதுமை பருவம், இது எப்படி இயற்கையாக இந்த மாற்றங்கள் உடல்ல வந்துகிட்டே இருக்கோ, அதே போல தேகாந்தர பிராப்திகி, இந்த முதுமை பருவத்திற்கு பிறகு வேறு உடலை ஆன்மா எடுப்பதற்காக இதை விட்டு சென்று விடுகிறது. இதுவுமே இயற்கைதான். இதைதான் நாம் மரணம் அப்படின்னு சொல்றோம். ஆன்மா தன் நேரத்திற்கு பிறகு அந்த உடலை விடுத்து வேறு ஒரு இடத்திற்கு சென்று விடுகிறது. அதனால இது ஒரு இயற்கையான ப்ராசஸ்ன்னு சொல்லலாம் நம்ம இதை. ஆனால் பொதுவாக நம்ம இதை வந்து திடீரென்று ஏற்படக்கூடிய ஒன்றாக நினைக்கிறோம். டெத் அப்படின்னாக்க அந்த வார்த்தைக்கு அர்த்தமே திடீர்னு நம்ம எதிர்பாராம விரும்பாம நடந்துடுத்து, இறப்பு மரணம் அப்படின்ற வார்த்தையை அப்படிதான் குறிக்கிறது, அதை குறிக்கிறது. அப்போ இது இயற்கை அப்படின்னு நம்ம தெரிந்து கொள்ளும் பொழுது மனமானது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பக்குவ நிலையை அடையிறது. அதனால டெத் அப்படிங்கிறது எல்லா நம்ம எனக்கு ஞாபகம் வருது, ஒரு கதையில வந்து புத்தரை வந்து போய் கேட்பாங்க, ஒரு பெண்மணி வந்து எங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒருத்தர் போயிட்டாரு, என்னால் இந்த துக்கத்தை தாங்கிக்கவே முடியல, இதுக்கு ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு. அதுக்கு அந்த பெண்மணிக்கு என்ன கூறப்படுது அப்படின்னாக்க, எந்த வீட்டில் மரணம்னு ஒன்று ஏற்படவே இல்லையோ நீ அங்கே போயிட்டு கடுகு எடுத்துட்டு வா, நான் உனக்கு இதற்கான ஒரு வழி சொல்கிறேன் இந்த துக்கத்துலேருந்து நீங்கிறதுக்குன்னு. வீடு வீடாக அந்த பெண்மணி போய் கேட்பாங்க, உங்கள் வீட்டில் இது வரைக்கும் யாராவது இறந்துருக்காங்களா அப்படின்னு. எல்லார் வீட்டிலையுமே ஒருவர், 2 பேர், 3 பேர், இந்த மாதிரி பல பேரை சொல்லுவாங்க, அவங்க இல்லை, அவங்க போயிட்டாங்க, அவங்க போயிட்டாங்க. அவங்க திரும்பி வந்து கூறும்பொழுது யார் வீட்லேருந்தும் எனக்கு அந்த கடுகு கிடைக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன்.
இறப்பு இல்லாத வீடே கிடையாது. இறப்பு என்பது நேச்சுரல் அப்படின்னு தெரிந்து கொள்ளும் பொழுது துக்கம், அந்த துக்கமான நிலையிலிருந்து நாம் விடுபட முடியும்.
ரொம்ப அழகான ஒரு விளக்கத்தை கொடுத்தீங்க. எப்படி வந்து குழந்தை பருவம், வாலிப பருவம், முதுமை பருவம், ஒருவர் வந்து இந்த 3 பருவத்தை அடைவது போல மரணம் கூட இயற்கையானது என்ற ஒரு விளக்கத்தை கொடுத்தீங்க. அடுத்தது இந்த ஆன்மாவின் தன்மைதான் என்ன, இதற்கு ஒரு விளக்கம் தர முடியுமா?
கட்டாயமாக. பகவத்கீதையிலேயே ஒரு புகழ்பெற்ற ஸ்லோகம் இது, பிரசித்தி வாய்ந்த ஸ்லோகம் கூட இது. முதல்ல நம்ம ஸ்லோகத்தை கேட்கலாம், பிறகு விளக்கத்தை கேட்கலாம். நைனம் சிந்தந்தி சஸ்திராணி நைனம் தஹதி பாவகஹ, நைனம் சிந்தந்தி சஸ்திராணி நைனம் தஹதி பாவகஹ, ந சைனம் க்லேதயந்த்யாபோ ந சோஷயதி மாருதஹ, ந சைனம் க்லேதயந்த்யாபோ ந சோஷயதி மாருதஹ. அதாவது இந்த ஆன்மாவுடைய தன்மை அப்படின்னு தெரிந்துக்கும் பொழுது இந்த உடல் ஒரு வாகனம், அதை இயக்கக்கூடிய டிரைவர் தான் நான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போது இந்த ஆன்மா அழிவற்றதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் எப்படி அது அழிவில்லாதது, அதோட உண்மையான நேச்சர் என்ன அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நைனம் சிந்தந்தி சஸ்திராணி, இந்த ஆன்மாவை எந்த ஒரு ஆயுதங்களும் கருவியுமே இதை வந்து அதை வெட்ட முடியாது. அடுத்தது நைனம் தஹதி பாவகஹ, நெருப்பானது இந்த ஆன்மாவை எரிக்கவே முடியாது, உடலை தான் கொண்டு போய் நம்ம எரிக்கிறோம். மூணாவது நச்சைனம் கிளேதயந்தி ஆபஹா, ஆபஹா அப்படின்னா தண்ணீர், தண்ணீரால இதை நனைக்கவே முடியாது. அடுத்தது நசோஷயதி மாருதஹா, காற்றானது இதை உலர்த்த முடியாது. இதுதான் நம்ம பொதுவாக என்ன சொல்லுவோம்னா, வெட்ட முடியாது, நனைக்க முடியாது, எரிக்க முடியாது, உலர்த்த முடியாது, எதுவுமே பண்ண முடியாத ஒரு பொருள். அப்போ இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்க, பௌதீக வஸ்துக்கள் எல்லாமே அழிவுடையது. இப்போ இறந்த பிறகு உடலை வந்து முதல்ல நெருப்பால் எரிக்கிறோம், அப்புறம் வந்து அஸ்தியை கொண்டு போய் தண்ணியில் கரைக்கிறோம், இந்த மாதிரி மண்ணில் புதைக்கிறாங்க. தத்துவத்தினால் ஆன உடலை தத்துவத்தோடு நம்ம கலக்கிறோம். இந்த ப்ராசஸில் இதிலிருந்து வெளியில் போன ஆன்மாவிற்கு எதுவுமே ஆகாது. அதனால தான் இதை சொல்கிறோம் நம்ம சூக்ஷ்மமானது, மெட்டாபிசிக்கல் அப்படின்னு கூட இதை சொல்கிறோம். பௌதீக வஸ்து அழியக்கூடியது, இதுக்கு அப்பாற்பட்ட இந்த பொருளான ஆன்மா சதா எப்பொழுதுமே இருக்கு, இருந்தது, இருக்கும். இது மூன்று காலங்களிலுமே இது எப்பொழுதுமே இருக்கும். அதனால தான் இதை வந்து எதுவுமே பண்ண முடியாது. இதை நம்ம கேட்கலாம், இத்தனை அகலம் இத்தனை நீளமா, அதுவும் நம்ம சொல்ல முடியாது. மாற்றமே அடையாத ஒரு பொருள் அதுனா அதுதான் இந்த ஜீவசக்தி, ஜீவன், ஆன்மா, உயிர், இப்படி பல பேரால இதை சொல்றோம் நம்ம.
ரொம்ப அழகான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க ஆத்மாவை பத்தி. ஆத்மாவை எந்த கருவி கொண்டும் அறுக்க முடியாதுன்னு சொன்னீங்க. நெருப்பை கொண்டு அதை எரிக்க முடியாதுன்னு சொன்னீங்க. நீரை கொண்டு அதை ஈரமாக்க முடியாதுன்னு சொன்னீங்க. காற்றை கொண்டு உலர்த்த முடியாதுன்னு சொன்னீங்க. இந்த ஆத்மாவை எப்படி நாம் பார்ப்பது? இந்த கண்களால் ஆத்மாவை பார்க்க முடியுமா? இதற்கு ஒரு விளக்கம் தர முடியுமா?
கட்டாயமா. இந்த தத்துவங்களான பொருட்களை எல்லாமே நம்ம இந்த ரெண்டு கண்ணால பார்க்க முடியும். ஆனால் ஆன்மாவை பார்க்க முடியுமா? அதுக்கு கீதையில என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்க, உத்கிராமந்தம் ஸ்திதம் வாபி புஞ்சானம் வா குணான்விதம், உத்கிராமந்தம் ஸ்திதம் வாபி புஞ்சானம் வா குணான்விதம் விமூடா நானுபஷ்யந்தி பஷ்யந்தி ஞானசக்ஷுஷः, விமூடா நானுபஷ்யந்தி பஷ்யந்தி ஞானசக்ஷுஷः. இந்த ஆன்மாவானது இந்த உடலில் இருக்கும் பொழுதும், இதோட பொருளை நான் சொல்றேன் முதல்ல. ஆன்மாவானது இந்த உடலில் இருக்கும் பொழுதும், வேலை செய்து கொண்டு இருக்கும் பொழுதும், புஞ்சானம் வா தன்னுடைய சுக துக்கங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கும் பொழுதும், இத விமூடா நானு பஷ்யந்தி, அறிவிலிகள் இதை பார்க்க மாட்டார்கள், பார்க்க முடியாது. விமூடா நானு பஷ்யந்தி பஷ்யந்தி ஞான சக்ஷுஷா, ஞான கண் உடையவர்கள்தான் இதை உணர முடியும். இந்த கண்ணால பார்க்கக்கூடிய விஷயமே இல்லை, ஆனால் ஆன்மாவை நாம உணர முடியும். அதுதான் சொல்லியிருக்காங்க, பஷ்யந்தி ஞான சக்ஷுஷா, அதாவது அகக்கண்ணால தான் நாம் இதை உணர முடியும். இப்போ இந்த சயின்டிஸ்ட் எல்லாம் கூட இதை பற்றி, ஏன்னா பொதுவாக விஞ்ஞானம் அப்படிங்கிறது சயின்ஸ் அவ்வளோ சீக்கிரம் எல்லாத்தையும் ஏற்றுக்கிறது இல்லை. அப்போ ஆன்மான்ற விஷயத்தை பற்றி ஒரு தர்க்கம் செய்யும் பொழுது அவங்க ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணினாங்க. இறக்கக்கூடிய ஒரு மனிதனை, டெத் பெட்டில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனை அவங்க நாலா பக்கமும் டாக்டர், அப்புறமா இந்த மாதிரி சாஸ்திரவாதிகள், சயின்டிஸ்ட்டு, ஜோதிடர்கள் எல்லாருமா சேர்ந்து பார்த்துட்டே இருந்தாங்க. அவங்க ஒரு கண்ணாடியால் ஆன ஒரு கேஜு, கிளாஸ் கேஜில் அவங்கள மூடி வச்சுட்டு, ஆன்மா அப்படின்னு ஒன்று இருந்ததுன்னா இந்த எப்படி வெளியில் போகிறதுன்னு நம்ம எப்போ பார்க்கலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. கொஞ்ச நேரத்தில் அவர் உடலை விட்டுட்டார், அந்த ஆன்மா அங்கிருந்து போயிடுது. ஆனால் அவங்க செக் பண்ணும் பொழுது அந்த ஒரு கண்ணாடி கேஜ் இருக்கு இல்லையா, அந்த கூண்டில் எங்கேயுமே விரிசல் கூட ஏற்படலை.
அப்போ அவங்க அதை புரிஞ்சுக்கிட்டாங்க, இந்த கண்ணால் பார்க்கக்கூடியது இல்லை, இது வந்து it can டிரான்சென்ட்னு சொல்லலாம். அதாவது ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு அது ஊடுருவி போயிடுறது, ஆனால் கண்ணால் நம்ம பார்க்க முடியறதில்லை. இப்போ இன்னைக்கு இந்த நிறைய கருவிகள்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க, எதையாவது நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி. நம்ம உடலை சுற்றி இருக்கிற அவுராவை பார்க்கறதுக்கெல்லாம் கூட கருவி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் ஆன்மாவை கிளியராக இந்த கண்ணால் பார்க்க முடியுமான்னு கேட்டால் கிடையாது. அப்படி தான் சொல்லணும். இது
ஆத்மாவை பத்தி கூறும் பொழுது ஆத்மாவை இந்த இரு கண்களால் பார்க்க முடியாதுன்னு சொன்னீங்க. இந்த அகக்கண்ணால் மட்டும்தான் ஆத்மாவை பார்க்க முடியும்னு சொல்றீங்க. இப்போ இந்த ஆத்மாவுக்கு ஏதாவது சொரூபம் இருக்கா? இதை பற்றி கீதையில் என்ன கூறப்பட்டுள்ளது? இதற்கு ஒரு விளக்கம் தர முடியுமா?
இந்த ஞானத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் பக்தியில் கூட நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க, தமசோமா ஜோதிர்கமய, என்னை இருட்டிலிருந்து வெளிச்சத்தை நோக்கி அழைத்து செல், கடவுளே என் கண்ணை திறந்து வை, இப்படி பல விதமாக நம்ம கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே இருக்கோம். இப்போ அவர் வந்து அந்த ஞானத்தை கொடுக்கும் பொழுது மிகவும் தெளிவாக புரியிற மாதிரி இந்த ஞானம் கொடுக்கிறார். இப்போ அவர் என்ன சொல்லியிருக்கார் கீதையில் ஆத்மாவுடைய ஸ்வரூபத்தை பற்றி அப்படின்னாக்க, அந்த ஸ்லோகத்தை முதல்ல நம்ம கேட்கலாம். அவ்யக்தோயம் அச்சிந்தியோயம் அவிகார்யோயமுச்யதே, அவ்யக்தோயம் அச்சிந்தியோயம் அவிகார்யோயமுச்யதே, தஸ்மாதேவம் விதித்வைனம் நானுசோசிதுமர்ஹசி, தஸ்மாதேவம் விதித்வைனம் நானுசோசிதுமர்ஹசி. இதில் ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்கு, ஆத்மா எப்படிப்பட்டது அப்படின்னாக்க அவ்யக்தம், கண்ணுக்கு புலப்படாதது. அச்சிந்தியோயம், அச்சிந்திய அப்படின்னாக்க கற்பனைக்கு எட்டாதது. இவ்வளவுதான், இவ்வளவு பெருசு தான் இருக்கும், இப்படி தான் இருக்கும்னு நம்மள மனதால் கற்பனை பண்ண முடியாதது. அதை வந்து இன்கன்சீவபிள் அப்படின்னு சொல்லலாம். புத்திக்கு எட்டாத விஷயம் அது. அந்த அளவுக்கு அதோடைய டைமென்ஷன் இவ்வளோ நீளம் இவ்வளோ அகலம்னு நம்ம சொல்ல முடியாது. அவிகாரியோயம் உச்சியதே, அவிகாரிய மாற்றம் இல்லாதது. மாற்றம் இல்லாததுன்னா அதை எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, சின்ன குழந்தைக்குள்ளே இருக்கிற ஆன்மாவும் வயதானவர்களுக்குள்ளே இருக்கிற ஆன்மாவும் இல்லை ஒரு வாலிபனுக்குள்ளே இருக்கிற ஆன்மாவும் அதோடைய அளவு ஆனது ஒன்று தான். உடல் தான் மாற்றம் அடையிறது, வளர்றது, சிறியது பெரியதாக ஆறுது. ஆனால் ஆன்மா ஒரே நிலையில ஒரே ஸ்வரூபத்தில் தான் இருக்குது. அப்போ இப்படிப்பட்ட விஷயத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏதாவது கண்ணுக்கு புலப்படாதது, கற்பனைக்கு அப்பாற்பட்டது, மிகவும் சிறியதானது அப்படின்னு சொன்னாக்க ஒரு சூக்ஷ்மாதி சூக்ஷ்மமானது அப்படின்னு நம்ம இதை எடுத்துக்கலாம். அதாவது மிக மிக சூக்ஷ்மமானது அப்படின்னா என்னவா இருக்கலாம்? அது மிகச்சிறிய ஒளி புள்ளி, அதுதான் ஆன்மா. டைனி பாயிண்ட் ஆஃப் லைட் அப்படின்னு சொல்லலாம். அது மிகச்சிறிய, அதாவது அணுவை விட மிக மிக சிறிய, அதுலேயும் ஒரு 100ல் 1, 1000ல் 1ன்னு சொல்கிறோம் இல்லையா, அதை விட சிறியது. அப்போ நிச்சயமாக இதுக்குன்னு ஒரு மிஷினும் இல்லை, இதை கண்ணால் நம்ம பார்க்க முடியாது. இதுதான் ஆன்மாவுடைய ஒரு ஸ்வரூபம். ஆனால் ஃபார்ம்லெஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது ஃபார்ம்லெஸ் அப்படின்னா உருவம் அற்றது அப்படின்னு அதை புரிஞ்சுக்க கூடாது. உடல் என்னும் உருவம் இல்லாதது, ஆனால் அதோடைய உருவம் மிக மிக சூக்ஷ்மமானது அப்படின்னு இதை தெரிஞ்சுக்கலாம்.
ரொம்ப அழகாக ஆன்மாவை பற்றிய பல விஷயங்களை இன்னைக்கு எங்க அனைவருக்கும் விளக்கி கூறியிருக்கிறீர்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி.
என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சியை பார்த்தீங்களா? இந்த நிகழ்ச்சியில நமக்கு ஆன்மாவை பற்றிய பல ரகசியங்களை நமது சகோதரி விளக்கி கூறியிருக்கிறார். ஆன்மாவை எந்த கருவி கொண்டும் அறுக்க முடியாது, நெருப்பால் அதை எரிக்க முடியாது, நீரால் ஈரப்படுத்தவும் முடியாது, காற்றால் உலர்த்தவும் முடியாதது. ஆன்மா அழிவற்றது. அதற்கு சிறு புள்ளி வடிவம் உள்ளது. அதை ஃபார்ம்லெஸ் என்று கூற முடியாது. இதை பற்றி மேல்மேலும் அடுத்த நிகழ்ச்சிகளில் தெரிந்து கொள்ளலாம். அடுத்த நிகழ்ச்சியில் மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.